என்னோட அப்பா விசித்திரமானவர். அப்படியே அந்த பிம்பம் என் மனசுக்குள்ளே பதிஞ்சு போயிடுச்சு. ஏன் இப்படி இருக்காரு அப்படின்னு கேட்குறப்போ அவருடைய சுவாபமே அப்படி தான் அப்படின்னுவார். அப்புறம் தாத்தா சொல்லுவார், அவர் பதினாறு வயசில் வீட்டை விட்டு ஓடி போய் ஏழு வருஷம் சுற்றிட்டு வந்திருக்காரு, அதனால தான் அவர் இப்படி இருக்கார் அப்படின்னு தாத்தா சொல்லுவார். எங்கள் அப்பா வித்தியாசமானவர். அவர் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டார். இந்த பந்தம், பாசம், நெருக்கம் இதெல்லாம் அவர் டச் பண்ணாது. ஆனால் அவர் ரொம்ப தோல்வியெல்லாம் வந்துச்சுன்னா அதை அசால்ட்டாக ஏற்றுக்குவார். ஏற்றுட்டு நடிப்பார் வேறு விதமாக. அதே மாதிரி அவருக்கு வாழ்க்கையில் வந்து எந்த ஒரு பிடிப்புமே இருக்காது. யாரோடையும் ஒத்து அப்படியே பின்னாடி போகணும்னு நினைக்க மாட்டார். எல்லாருக்கான வாழ்க்கையை மற்றவங்களுக்காக வாழ்கிறது அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. தன் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி தன்னுடைய வாழ்க்கையை அமைச்சுக்குவார். புதுமையை ரொம்ப விரும்புவார் எங்கள் அப்பா. எந்த அளவுக்கு புதுமையை விரும்புவார்னா, அவர் நினச்சதான் அவருடைய அப்ரோச் எல்லாமே வித்தியாசமாக இருக்கும். மற்றவங்கள்ட்ட இருந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருப்பார் எங்கள் அப்பா. ஒவ்வொரு முறையும் அவர் என்ன பண்ணுவார்னா, வீட்டை விட்டு இது இப்படி தான் பதினாறு வயசில் வீட்டை விட்டு வெளியே போயிருக்கார். போகிறப்ப ஒரு காசு ஒரு ட்ரெஸ்ஸு கூட எடுத்துகிட்டு போகல. எங்கே போனார்னு தெரியாது. ஏழு வருஷம் கழித்து வீட்டுக்கு திரும்பி வந்திருக்காரு. அப்புறம் ஏழு வருஷம் கழிச்சு வந்திருக்காரே, அவர் எங்கே போனார் என்ன பண்ணார் அப்படின்னா எதுவுமே தெரியாது. ஆனால் நாலு பாஷை அவர் பேசினார். அதுலேருந்து தெரிஞ்சுக்கிட்டோம் அவர் நிறைய இடங்களில் தங்கி இருந்திருப்பார் அப்படின்னு சொல்லி. ஏன் போனார், ஏன் வந்தார், இந்த கேள்வி அப்பாட்ட எல்லாருமே கேட்பாங்க. ஆனால் அவ்வளோ சுலபத்தில் பதில் சொல்ல மாட்டார். ரொம்ப அழுத்தி கேட்டால் நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயம், மக்கள் கற்றுக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது, அதுக்கு வீடு போதுமானதாக இல்லை அப்படின்னு சொல்லுவார். அவர் வெளியூர் போய் சுற்றிட்டு வந்து வீட்டை விட்டு வெளியே போயிட்டு ஏழு வருஷம் கழித்து வந்த உடனே தாத்தா முதல் முடிவு எடுத்தார், இவருக்கு ஒரு கல்யாணம் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி. எங்கள் அப்பா உடனே சம்மதிச்சிட்டார். ஆனால் அவர் சொல்கிற கண்டிஷன் தான் ரொம்ப முக்கியம்னு சொன்னார். பொண்ணை நான் மட்டும்தான் பார்க்க போவேன், எனக்கு பிடிச்சிருந்தா தான் பேசணும், அதே மாதிரி ஒரு லைப்ரரியில் வச்சு தான் என் கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு கண்டிஷன் போட்டார். தாத்தாவுக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. ஏன்னா பைத்தியக்காரத்தனமாக இருக்குது, லைப்ரரியில் வச்சு கல்யாணம் பண்ண சொல்கிறானே அப்படின்னு சொன்னார். ஆனால் அவர் அவருடைய பிடிவாதம் எல்லாருக்கும் தெரியும் இல்லையா, அப்போ எல்லாமே ஒத்துக்கிட்டாங்க. சரி உன் பிரகாரமே செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி. இப்படி தான் பொண்ணு பார்த்துட்டு இருந்தாங்க. திடீர்னு எங்கள் அப்பா சைக்கிள் எடுத்துக்கிட்டாரு, வேஷ்டி கட்டியிருக்கிறாரு, முக்கால் பனியன் போட்டுட்டு மூஞ்சி பூரா அடர்ந்த தாடியோட நேராக பக்கத்து ஊருக்கு யாரை பொண்ணு பார்த்துட்டு இருக்கோமோ அந்த வீட்டுக்கே போயிட்டார். விடிய காலையில் போயிட்டார்.
அந்த பொண்ணு வீட்டுக்காரவங்களுக்கு இவர் வருவார்னு கூட தெரியாது. அவங்க எந்த தயாரிப்புமே இல்லை, அவங்க யதார்த்தமாக இருக்கிறாங்க. இவர் விடிய காலை அந்த வீட்டுக்கு போயிட்டு கதவை தட்டிட்டார். தட்டிட்டு, இதை விட ஒரு பைத்தியக்காரத்தனம் பாருங்கள். பைத்தியக்காரத்தனம் நான் சொல்ல மாட்டேன், எங்கள் அப்பா அப்படிலாம் கிடையாது. எங்கள் அப்பா சூப்பர்மேன், வித்தியாசமானவர். ஒரு சோப்பு கட்டியும் துண்டும் கேட்டிருக்கிறார். அவங்களாம் விளவெழுத்து போயிட்டாங்க, என்னடா அது அப்படின்னு சொல்லி. அதை வாங்கிட்டு போய் நல்லா குளிச்சுட்டு அவங்க வீட்டிலே உட்காந்து நிம்மதியாக காலையில் இட்லியெல்லாம் சாப்பிட்டுட்டு நல்லா உட்காந்து சொல்லியிருக்கிறார், நான் இந்த உலகத்தை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன். எனக்கு ஒரு குண்டு சட்டிக்குள்ளெல்லாம் குதிரை ஓட்ட முடியாது, நான் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன். அதே மாதிரி நான் போகிற என்னுடைய சம்பாத்தியத்தையெல்லாம் நீங்கள் நம்பி இருக்கப்படாது. ஏன்னா என்னுடைய சம்பாத்தியத்தை நீங்கள் நம்பக்கூடாது. ஏன்னா என் உலகம் வேறு. எவ்வளோ நட்சத்திரங்கள் வானத்தில் இருக்குது பாருங்கள், அதனுடைய பேர்களை கூட தெரிஞ்சுக்கலைன்னா அவமானம் இல்லையா அப்படிலாம் கேட்டுக்கிறார். அவங்க ஒரு மாதிரி விக்கித்து போயிட்டாங்க பொண்ணு வீட்டுக்காரவங்க. ஆனாலும் எங்கள் அப்பாவுக்கு அவங்க பொண்ணு தர சம்மதிச்சாங்க. ஏன்னா எங்கள் தாத்தா அப்பா பேரில் ஒரு வீடும் நிலங்களும் வச்சுருந்தார், அதுதான் காரணம். அப்பா என்ன பண்ணுறாரு, ஒரு போஸ்ட் கார்டை வாங்கி தன்னோட அட்ரஸ் எழுதி பொண்ணு கையில் கொடுத்துட்டு வர்றாரு. உனக்கு விருப்பம் இருந்தால் இதில் பதில் எழுதி போடுன்னு சொல்லிட்டு விறுவிறுவிறுன்னு வந்துட்டார் சைக்கிள் எடுத்துட்டு. ஒரு வாரம் ஆறு நாள் கழித்து தான் அப்பாவுக்கு தபாலில் வந்துச்சு பதில், அம்மா அந்த பொண்ணுகிட்ட இருந்து விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி. அப்பாவுக்கு அப்படியே பார்க்குறாரு, உத்து உத்து பார்க்குறாரு, மேலே கீழே வச்சு பார்க்குறாரு, லென்ஸு வச்சு கூட பார்த்துட்டாரு, விருப்பம் இல்லை தான் அப்படி தான் இருந்துச்சு அந்த லெட்டரில். ஆனால் அப்பாவுக்கு ஒரு பிடிமானம், ஏதோ ஒரு விஷயத்தில் அந்த பொண்ணு என்னை வெறுக்குது, அந்த பொண்ணு விரும்புகிற மாதிரி நான் நடந்துக்கிட்டா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் அது மனசை மாற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போயிட்டார். இந்த திருவிழாக்கள் எல்லாம் பார்த்துருக்கீங்களா? கிராமங்கள் இப்போ கொஞ்சம் சின்ன சின்ன இதுகளில் கூட முன்னாடிலாம் இருக்கும். சைக்கிள் சுற்றிக்கிட்டே வருவார் ஒருத்தர், ரவுண்டாக கொடியை கட்டிட்டு எப்படி இருப்பார், ஒம்பது நாள் சைக்கிள் சுற்றுவார். தூங்க மாட்டார், சாப்பிட மாட்டார், சாரி குளிக்கிறது, தூங்குறது, சாப்பிட்றது எல்லாம் அந்த சைக்கிளில் தான். சைக்கிளை விட்டு இறங்கவே மாட்டாங்க. அப்படி வர்றவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஒம்பது நாள் இருந்துட்டு நிறையா காசு சம்பாரிச்சிட்டு போயிடுவாங்க. ஆனால் எங்கள் அப்பா எந்த சம்பாத்தியத்தை எதிர்பார்க்காம எங்கள் அம்மாவுக்காக, சாரி அவருடைய விருப்பப்பட்ட அந்த பொண்ணுக்காக போயிட்டார். அவங்க வீட்டுக்கு முன்னாடி போய் சைக்கிள் சுற்ற ஆரம்பிச்சிட்டாரு. எப்படின்னா அவர் பேசாமல் சைக்கிள் சுற்றிட்டு இருக்காரு, அதில் தான் சாப்பிட்றாரு, அதில் தான் தூங்குறாரு, உற்சாகமாக சைக்கிள் சுற்றிட்டு இருக்கிறாரு. ரெண்டாவது நாள் பொறுக்க மாட்டாமல் விடிகாலையில் அம்மா வந்துட்டாங்க, கதவை திறந்துட்டு வந்து பார்த்துருக்குறாங்க. அம்மா பார்த்தோன்னே வேகமாக சைக்கிள் சுற்றிட்டு இருந்தவருக்கு இன்னும் உற்சாகமாகி இன்னும் அதிவேகமாக சுற்ற ஆரம்பிக்கிறார். அம்மாவுக்கு ஒரே சிரிப்பு.
அம்மாவுக்கு என்ன ஒரு அப்படின்னா ஒரு பிடிமானம் வந்துருச்சு. இவ்வளோ ஒரு ஒரு வைராக்கியமாக தான் பிடிச்சதை அடையணுன்ற எண்ணம் இருக்கே அப்படின்ற ஒரு விஷயம் அம்மாவுக்கு பிடிச்சி போச்சு. அங்கேருந்து ஒரு பேப்பரில் இது மாதிரி பறவை மாதிரி செஞ்சு அம்மாவுக்கு அப்படி அடிச்சு விட்றாரு சைக்கிளில் உட்காந்துட்டு. அம்மா காலடியில் வந்து விழுகுது. அம்மா எடுத்துகிட்டு உள்ளே போயிடுறாங்க. அடுத்த நாள் அம்மா சம்மதிச்சிடுறாங்க கல்யாணத்துக்கு. அவ்வளோதான், கல்யாணம் ஓகே ஆயிடுச்சு. அதனால் சைக்கிள் சுற்றுறதை நிப்பாட்டினார் அப்பா. அப்படி அப்படிப்பட்டவர் தான் எங்கள் அப்பா. சாதிக்கணும், விருப்பப்பட்டதை ஒரு நியாயமான வழியில் அடையணும் அப்படின்றதுல ரொம்ப தீவிரமாக இருக்கக்கூடியவர் எங்கள் அப்பா. ஓகே, கல்யாணம்னா முடிவாயிருச்சு. ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன் தான், அவர் போட்டதில் ஒரு ட்ராப் ஆகிடுச்சு. நூலகத்தில் லைப்ரரியில் தான் கல்யாணம் வைக்கணும்னாரு. அதெல்லாம் கிடையாதுன்னு சொல்லி எங்கே வச்சுட்டாங்க கல்யாணம்? வீட்டிலே வச்சாச்சு. நான் சிம்பிளாக தான் கல்யாணம், பெரிய லெவலாம் கிராண்டாலாம் பண்ணக்கூடாதுன்ட்டார். சிம்பிளான கல்யாணம், வீட்டில் வச்சே கல்யாணம் பண்ணுறாங்க. ஆனால் நூலகத்தில் இல்லை. அப்படி கல்யாணம் பண்ணி எல்லாம் ரெடியாக இருக்காங்க. மாப்பிள்ளை எங்கடான்னு பார்த்தீங்கன்னா அப்போ ஒரு குண்டு போட்டார் அப்பா. எல்லாரையும் அதிர வச்சார். அப்பப்போ குண்டு போட்டு அதிர வைப்பார். மொட்டை அடிச்சுட்டு வந்தார் கல்யாணத்துக்கு, தாலி கட்டுறதுக்கு முன்னாடி. மொட்டை அடிச்சுட்டு வந்தால் எல்லாம் ஊரே வியந்து பார்க்குது, என்னடா கல்யாணத்துக்கு மொட்டை அடிச்சுட்டு வரான்டா மனுஷன் அப்படின்னு சொல்லி எங்கள் தாத்தாவுக்கெல்லாம் பயங்கர கோபம். ஆனால் எங்கள் அம்மா சிரிச்சா பார்த்து. ஏன்னா அவளுக்கு தெரியும் அம்மாவுக்கு பிடிச்சி போச்சு அப்பாவுடைய அந்த அப்பியரன்ஸ். அந்த தாடியோடு பார்த்துட்டு ஒரு மொட்டை அடித்தது நல்லா தான் இருந்திருக்கு அம்மாவுக்கு. ஸோ அம்மாவுக்கு ஓகே. ஸோ கல்யாணம்லாம் ஆயிடுச்சு. அதை விட ஒரு கொடுமை பாருங்கள், கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த க ஒரு கண்டிஷன் போட்டு பத்து கண்டிஷன் போட்டு அவரே கொண்டு வர்றார். அதில் ஒவ்வொரு கண்டிஷனாக வாசிக்கிறார். இந்த கண்டிஷன்லாம் நான் நிறைவேற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் தாலி கட்டுவேன்றார். முதல் கண்டிஷன் என்னென்னா, எந்த காரணத்தை கொண்டுட்டும் எனக்கு மனைவியாக போகிற பொண்ணை நான் அடிக்க மாட்டேன். ரெண்டாவது, ரெண்டே ரெண்டு குழந்தை தான் பெற்றுக்குவேன். அது மாதிரி என் ஒய்ஃபை நான் படிக்க வைப்பேன், அவங்கள வேலைக்கெல்லாம் அனுப்புவேன், அவங்களுக்கு முழு சுதந்திரம் கொடுப்பேன், எல்லா விதமான விஷயங்களும் நான் அவங்களுக்கு கற்றுக் கொடுப்பேன், அவங்களுக்கு சுமையாக இருக்க மாட்டேன், எந்த பொருளும் யாரும் எனக்கு கொடுக்கக்கூடாது, சீர் சனம் சீ இதெல்லாம் எனக்கு வேண்டாம், இந்த மாதிரி நிறையா கண்டிஷன்ஸ் போட்டு கொடுக்குறாரு. எல்லாரும் கேலி பண்ணாங்க அப்பாவை, என்னடா அந்த மனுஷன் எப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கேலி பண்ணாங்க. ஆனால் அப்பா கடைசி வரைக்கும் அவர் போட்ட அந்த பத்து கண்டிஷனை எதையுமே மீறவே கிடையாது. சொன்ன மாதிரியே கல்யாணம் முடிச்சுட்டு வந்த அடுத்த நாளே அம்மாவுக்கு சைக்கிள் பழகி கொடுத்தாரு. ரெண்டு நாள் அம்மா சைக்கிள் கற்றுக்கிட்டாங்க. அடுத்து சைக்கிள் கேரியரில் உட்காந்து போக ஆரம்பிச்சிட்டார் அம்மா பின்னாடி. அம்மா பின்னாடி அவர் சைக்கிள் கேரியரில் உட்காந்துட்டு போகிறார், ஜாலியாக ஊர்வலம் மாதிரி போகிறார். அது அப்படி ஒரு இன்வால்மெண்ட்டோடு இருப்பார் எங்கள் அப்பா. எதையுமே வித்தியாசமாக செய்யணும்னு நினைப்பார். எல்லாரும் செய்கிறது பின்னாடி அவர் போகவே மாட்டார். தனித்து இருக்கிறது தான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய விஷயங்கள் அப்பா செஞ்சுருக்கிறாரு. இந்த விஷயமா அந்த விஷயமானா நிறைய சொல்ல சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ உதாரணமாக சொல்லணும்னா, ஒவ்வொரு வீட்லேயும் போய் சொல்லுவார், இன்றைக்கி நீங்கள் சுடுற தோசையில் ஒவ்வொரு வீட்லேயும் போய் ஒரு ஒரு தோசை எக்ஸ்ட்ரா சுடுறங்க அப்படின்னு சொல்லி சுட சொல்லி எல்லாத்துலேயும் அந்த மீ ஒவ்வொரு வீட்லேயும் சுட்டிருப்பாங்க இல்லையா, அந்த ஒரு தோசையை வாங்கி தோசை திட்டம்னு சொல்லி அதை மொத்தமாக வாங்கி கொண்டு போய் இல்லாதவங்களுக்கு கொடுப்பார். உயர்ந்த எண்ணங்களாக இருக்கும் அப்பாவுடைய எண்ணங்கள் எல்லாமே கீழாகவே இருக்காது, எப்போதையும் மேல் நோக்கியே இருக்கும், ஆழமாக இருக்கும், ரொம்ப அகன்று இருக்கும் அவருடைய எண்ணங்கள்லாம். பாருங்கள், எனக்கு நான் ஆம்பளை பையன், அப்பாவுக்கு மூத்த பையன், எனக்கு சோஃபியான்னு பேர் வச்சுருக்காரு. எங்கள் தாத்தா கொந்தளிச்சிட்டார், என்னடா பொம்பளை பிள்ளை பேரை கொண்டு போய் பையனுக்கு வைக்கிற அப்படின்ட்டு. பெயரில் என்ன இருக்குது, ஆண் பெண் அப்படின்ட்டார் அப்பா ஒரே அடியாக. பேர்லாம் ஒன்றும் ஆண் பெண்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்கிறார். என் தங்கச்சிக்கு பேர் கேட்டிங்களா அதிர்ந்துருவீங்க, சோலார் என் தங்கச்சியோட பேர். ஸோ இதை ரெண்டு பேரும் நாங்கள் போய் ஸ்கூலில் பட்ட அவமானம், பார்க்குறவங்களாம் சிரிப்பாங்க, எல்லாம் கேலி பண்ணுவாங்க. ஆனால் அப்பா சொல்லுவார், எதை பற்றியும் கண்டுக்காத, எங்களுக்கு தான் கஷ்டமாக இருக்கும். அப்பா சொல்லிட்டு விட்டுருவார். ஸ்கூல்லாம் எல்லோரும் கேலி பண்ணுவாங்க, என்னடா பேர் வச்சுருக்காங்க சோஃபியான ஆம்பளை பையனுக்கு அப்படின்ட்டு. பாப்பா ஆமாம் தங்கச்சிக்கு சோலார்னு வேறு பேர். ஆனால் அப்பா அதெல்லாம் பாட்டு அதிர மாட்டார், துணிச்சலை எடுத்துக்குவார். அடுத்து அப்பா என்னைய கொண்டு போய் ஸ்கூலில் சேவியர் ஸ்கூல் அங்கே கொண்டு போய் சேர்க்க போகிறார். ஒரு பத்து கண்டிஷனை கட்டளைகளை எடுத்துகிட்டு போகிறாரு. அந்த ஹெட்மாஸ்டர்கிட்ட போய் காட்டுறாரு. இதெல்லாம் காட்டி அதெல்லாம் சொல்கிறாருன்னு அவர் சொல்லியிருக்காரு, ஐயா நாங்கள் அறுபத்தேழு வருஷமாக ஸ்கூல் நடத்துகிறோம், ஏகப்பட்ட பிள்ளைங்களை நாங்கள் படிக்க வச்சு அனுப்பியிருக்கோம், இதெல்லாம் தள்ளி வச்சுங்க அப்படின்ட்டார். உடனே அப்பா என்ன பண்ணுறாரு, சிரிச்சுக்கிட்டே ஓ அதை கேட்க மாட்டாங்களான்னு சொல்லிட்டு ஒரு நோட் எடுத்து போடுறாரு. இந்த நோட்டில் டெய்லி வாத்தியார் என்ன பாடம் நடத்துகிறான்றதை எழுதி கொடுக்கணும், நீங்கள் பாதி நடத்துகிறீங்க, நாங்கள் வந்து வீட்டில் ஃபாலோ பண்ணுவோம், ஸோ நீங்கள் அந்த மாதிரி நோட்டை ஃபாலோ பண்ணோடனே அந்த ஹெட்மாஸ்டருக்கு எரிச்சல் ஆயிடுச்சு. எரிச்சலாகி இதெல்லாம் ஒத்து வராது, இது முட்டாள்தனமானது அப்படின்ட்டார். உடனே அப்பா ஒன்றுமே சொல்லலை, பிள்ளைய என்னை கூட்டிகிட்டு வந்துட்டார். கூட்டிகிட்டு வந்து அரசாங்க பள்ளிக்கூடத்தில் சேர்த்தார். ஏதோ அரசாங்க பள்ளிக்கூடத்தில் சேர்த்துட்டோமேன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா விடலை. ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் எங்களோட செலவழிப்பார். அறிவியல் கற்றுக் கொடுப்பாரு, கணக்கு சொல்லிக் கொடுப்பாரு. அவர் அது மாதிரி நாலு பாஷை, ரஷ்ய பாஷை சொல்லிக் கொடுத்தாரு, ஃப்ரெஞ்சு சொல்லிக் கொடுத்துருக்காரு, உருது, ஹிந்தி எல்லாமே எங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாரு. அவ்வளோ என்ரிச்சாக இருப்பார் அப்பா, அவ்வளோ சொல்லிக் கொடுப்பார், பொறுமையாக சொல்லிக் கொடுப்பார். அதே மாதிரி பிச்சைக்காரனோட பேர் சொல்லி கூப்பிடுறது எங்கள் அப்பா தான். எத்தனை பிச்சைக்காரன் இருந்தாலும் எல்லாரையும் பேர் சொல்லி தான் கூப்பிடுவார். விசேஷம் அப்படின்னா அவங்கள பூரா வீடு பூரா திரண்டுருவாங்க பிச்சைக்காரவங்க. எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு அவங்களுக்கு துணியெல்லாம் எடுத்து கொடுப்பாரு. எல்லாத்துலேயுமே அவர் அப்பா வித்தியாசமாக தான் இருப்பார். இதை விட கொடுமை என்ன தெரியுமா, எங்கள் வீட்டுக்கு கதவே கிடையாது, சாரி பூட்டே கிடையாது. கதவு இருக்கும், பகல்லாம் கதவு திறந்தே தான் இருக்கும், மூடியே வைக்க மாட்டாங்க வீட்டை. நைட்டில் மாத்திரம் சும்மா சாத்தி வைப்பாங்க, தாழ்பால் போட மாட்டாங்க. ஊருக்கு போகிறதுனா கூட எழுதி வச்சுட்டு போவார், நான் அந்த மாதிரி ஊருக்கு போகிறேன், என்ன நாலு நாள் கழித்து வருவேன் அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுட்டு போவார்.
அந்த அளவுக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஜெனராசிட்டியாக அல்லது புதுமையான ஒரு மனிதனாக என்னென்னு எனக்கு ஆச்சரியமாக தான் இருக்குது அப்பாவுடைய. அதான் அப்பாவை நான் விசித்திரமான மனிதன் சொன்னேன். அப்படி தான் என் மனசுக்குள்ளே உட்காந்துருக்கார் அப்பா. அவருக்கு வந்து ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே அவரை முடக்கிக்கிற ஐடியாவே கிடையாது. அவருக்கு பறந்து விரிந்து இது பண்ணணும் அப்படின்னு நினைப்பார். சொன்ன மாதிரி அம்மாவை படிக்க வச்சார். மூணு எம்ஏ அம்மா, M A Tamil, M A English, M A history படிக்க வச்சார். மூணு எம்ஏ முடித்தாங்க. ஒரு கூட்டுறவு வங்கியில் கூட அம்மாவுக்கு வேலை கிடச்சிருக்கு. அம்மா கிளர்க்காக வேலை போயிட்டுருக்காங்க. ஸோ எல்லாம் பண்ணுவார் அவருடைய. அதே மாதிரி இன்னொரு பியூட்டி தெரியுமா, காலை சாப்பாடு அப்பா தான் சமைப்பார். மதிய சாப்பாடு மாத்திரம் அம்மா சமைச்சா போதும். நைட்டில் பழங்கள் தான் வீட்டில். இதையெல்லாம் நீங்கள் வந்து பே எங்கேயோ பேப்பரில் படிக்கலாம், யாராவது சொல்லி கேட்கலாம், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், கேட்குறதுக்கு நல்லா இருக்கும். ஃபாலோ பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனால் அப்பா அதை ஃபாலோ பண்ணுறதுக்கு முழு முயற்சி எடுத்துக்கிட்டார். முடிந்த அளவு ஃபாலோ பண்ணி அதை செஞ்சார். வீட்டு மாடியில் கொண்டு போய் டெலஸ்கோப்பை வச்சு நட்ச நட்சத்திரங்களெல்லாம் பார்க்குறதுக்கு எல்லாரையும் கூப்பிட்டார். கா மாடியில் கொண்டு போய் வச்சுட்டார் டெலஸ்கோப்பை, நட்சத்திரங்களை வந்து பாருங்கன்னு சொல்லி ஊரையே கூப்பிட்டார். யார் வருவா? சினிமா போட்டு காட்டினா வருவாங்க. ஆனால் அப்பா அதை செஞ்சார். யாரும் வரல. கொஞ்ச நாள் பார்த்தார், யார் வரலன்னொடனே பக்கத்தில் இருக்க கவர்மெண்ட் ஸ்கூலில் கொண்டு போய் கொடுத்துட்டார். ஸோ அப்பாவுடைய ஒவ்வொரு ஆக்டிவிட்டீஸ்லையும் ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு ஒரு பரந்த நோக்கம் இருக்கும். அப்பா அவரை வந்து ஒரு கூட்டுக்குள்ளே வந்து முடக்கலாம் முடியாது. அவர் எண்ணம் ரொம்ப விரிவானது, ரொம்ப பறந்துருக்கும், விசித்திரமாக இருப்பார் அப்பா. ஆனால் அவருக்கு இந்த பாசம் நேசம் நெருக்கன்றதுலாம் ரொம்ப கிடையாது. அந்த உணர்வுக்கு மதிப்பு கொடுப்பார். பிள்ளைங்க அப்படின்ற உணர்வு, தன்னுடைய கடமை அப்படின்றதெல்லாம் தான் இருப்பார். அப்படிப்பட்ட அப்பா, அத்தனை சாதுரியங்கள் நிறைந்த எங்கள் அப்பா. அது மாதிரி அவர் அப்பா எக்ஸ்பெரிமெண்டாக நிறைய மற்றவங்களாம் கேலி பண்ணுவாங்க, என்னடா இருந்தாலும் இப்படி இருக்கானே அப்படின்னு சொல்லி கேலி பண்ணுவாங்க. ஆனால் அம்மா ஒரு நாள் கூட அம்மா ஒரு நாள் கூட அப்பாவை குறைச்சி மதிப்பிட்டதே கிடையாது. ஒரு மிகச்சிறந்த அறிவாளி, பெரிய ஆள் அவர், எங்கேயோ இருக்க வேண்டியவர் இங்கே இருக்காருன்றதை அம்மா நம்புனாங்க. அவர் செய்யக்கூடிய சில எக்ஸ்பெரிமெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பொருள் சேதம் வந்திருக்கும், பணம் விரயமாயிருக்கும். ஆனால் அம்மா அதை பற்றி கவலையே பட மாட்டாங்க. அவங்க முழுசாக நம்புனாங்க. தன்னுடைய கணவன் வந்து சிறந்த அறிவாளி, அவர் ஒரு பெரிய ஆள் அப்படின்ற ஒரு நம்பிக்கை அம்மாட்ட இருந்தது. அப்படி அவரை சேவிப்பாங்க அம்மா. ஆனால் அப்படி இருந்தாலுமே அப்பா வந்து தன்னுடைய ஒவ்வொரு செயல்லையுமே பாருங்கள், மண் பானை செய்யறதுக்கு எங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்கிறார். மண் பானை செய்யறதுக்கு கற்றுக் கொடுப்பாரு, சைக்கிள் கற்றுக் கொடுப்பாரு, நீச்சல் கற்றுக் கொடுப்பாரு. அவர் கற்றுக் கொடுக்காத விஷயங்களே கிடையாது. லைஃப்பில் எனக்கு என்னென்ன ஒவ்வொருத்தவங்களுக்கு தேவையோ அது எல்லாத்தையும் கற்றுக் கொடுப்பாரு. சின்ன பிள்ளைங்களுக்கு போய் இப்போ இது செஞ்சு கொடுப்பார், ராக்கெட் செஞ்சு கொடுப்பார் விளையாடுறதுக்கு, காத்தாடி செஞ்சு கொடுப்பாரு. அதே மாதிரி குளத்துலேருந்து கோயிலுக்கு தண்ணி வர்றதுக்கு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி கொடுத்தாரு. அங்கேருந்தே தண்ணி வர்றதுக்கு ஒரு பைப் லைன் போட்டு கொடுத்தாரு. யானையை கழுவுறதுக்கு அந்த பூத்துவாலை மாதிரி ப்ரெஷர் கொடுத்து அந்த தண்ணியை அடிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்தாரு. இதையெல்லாம் எல்லாரும் பார்ப்பாங்க. ஆனால் பார்த்துட்டு அப்பாவை பின்னாடி கேலி பேசினாங்க. ஆனால் அப்பா அதை பற்றியெல்லாம் கவலையே பட மாட்டார். அவர் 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 வேலை, அவர் உலகமே வேறு வேறு மாதிரி போயிட்டே இருப்பார். அது மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் சின்ன சின்ன உடைந்த டப்பாக்கள், சோப்பு டப்பாக்கள், இந்த பவுடர் டப்பாக்கள்லாம் எடுத்து பூத்தொட்டிகளாக மாற்றுவார். ஸோ சின்ன சின்ன ஆக்டிவிட்டீஸ் கூட அப்பா ரசித்து செய்வார், ஒவ்வொன்றையும் செய்வார். அது மாதிரி சூரிய ஒளியிலேருந்து மின்சாரத்தை கொண்டு வர்றது, சின்ன சின்ன விஷயங்கள், சாதாரண விஷயங்கள்லேருந்து கூட அதுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணுவார். எக்ஸ்பெரிமெண்டலாக எல்லாத்தையுமே ஆராய்ச்சி பண்ணி பார்ப்பார். ஒவ்வொரு விஷயத்துலையும் எந்த விஷயத்துக்காக அவர் விட்டு கொடுக்க மாட்டார், யாரையும் சட்டை பண்ண மாட்டார். அவர் உலகமே வேறு, அந்த உலகத்தில் அவர் பயணிச்சுக்கிட்டே இருப்பார், யாரையும் தொந்தரவு பண்ண மாட்டார். ஆனால் கற்றுக்கிடணும், புதுசாக உன்னை தெரிஞ்சுக்கணும், புதுமையாக உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு ஒவ்வொரு நாளும் தவியாக தவிப்பார் அவர். எந்த அளவுக்கு அவர் தவியாக தவிப்பார்னா, ஒரு ஒரு ஷர்ட் அண்ட் பீரியட் அவருக்கு ஏறக்குறைய ஐம்பது வயது அவருக்கு அப்பாவுக்கு நெருங்குறப்போ அப்பா ஒரு நாள் எங்கள்கிட்ட சொன்னார், எங்களையெல்லாம் கூப்பிட்டு, ஃபேமிலியில் எல்லாரையும் கூப்பிட்டு சொன்னார், நான் இன்னும் நிறையா தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன், வீடு எனக்கு வந்து இடைஞ்சலாக இருக்குது, தடையாக இருக்குது, நான் வெளியில் போகணும்னு நினைக்கிறேன், உலகத்தை இன்னும் நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னார். எங்களுக்கு அதிர்ச்சியாக தான் இருந்தது. ஆனால் அப்பா அதை ரொம்ப நிதானமாகவே சொன்னார். ஒரு நாள் ஜீனி வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போனார். வேகமாக போனார் ஜீனி வாங்கிட்டு. இதை விட ஒரு சுவாரஸ்யமான விஷயம் நான் பாருங்கள், சைக்கிள்லையே நான், அம்மா, தங்கச்சி, நான் ஆளுக்கு ஒரு சைக்கிளில் போயிட்டு வருவோம். கன்னியாகுமரி வரைக்கும் போயிட்டு வருவோம் சைக்கிள்லேயே. போகிற வழிகளில் எங்கே இடம் கிடைக்குதோ, எந்த கிராமம் இருக்கோ அங்கே போய் செட்டில் ஆயிடுவார். அவங்களோட பேசி அவங்க வீட்டிலேயே தங்குவோம். திரும்ப அங்கே இட இடத்துக்கு போயிட்டு திரும்ப அங்கே வந்துடுவோம். இதே மாதிரி ஊரையே கூட்டிகிட்டு போகணுன்னு ஐடியா பண்ணார். ஊரே திரண்டு சைக்கிளில் போய் இன்னொரு உலகத்துக்கு போயிட்டு வர்றதுன்னு. அதே மாதிரி புதிய புதிய இடங்களுக்கு எங்களை கூட்டிகிட்டு போயிட்டே இருப்பார். அற்புதமான மனிதன் என்னுடைய அப்பா. மற்றவங்களுக்கு வேணால் எங்கள் அப்பா கேள்வி பொருளாக இருக்கலாம், ஆனால் எங்கள் அப்பா ஒரு விசாலமான கடல் அப்பா, அறிவு கடல். அப்படிப்பட்ட அப்பா ஒரு திடீர்னு இப்படி சொன்னார். சொன்னோன்னே எங்களுக்கு அதிர்ச்சியாக தான் இருந்தது. நான் ஜீனி வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனார். வரவே இல்லை அப்பா. சாயந்தர நேரத்தில் கடையிலேருந்து ஜீனியும் மீதி காசும் கொண்டாந்து கொடுத்துட்டு போனாங்க. அப்பா போயிட்டார். எங்கே போனான்னு தெரியல. ஆனால் எனக்கு நம்பிக்கை இருக்குது, அப்பா ஏதோ ஒரு மூலையில் போய் யாரோ ஒருத்தருக்கு ஏதோ ஒரு விஷயத்தை சொல்லி கொடுத்துட்டே இருப்பார், ஏதோ ஒரு வித்தியாசமான காரியத்தை செஞ்சுட்டே இருப்பார் அப்பா. எனக்கு நல்லா தெரியும், அவர் சும்மாலாம் இருக்க மாட்டார். எங்கேயோ போய் யாருக்கோ ஒரு விஷயத்தை அறிஞ்சிட்டு இருப்பார் அல்லது சொல்லி கொடுத்துட்டே இருப்பார்.
சில நேரம் அப்பா இல்லையே அப்படின்ற நினைக்கிறப்போ மனசு கஷ்டமாக இருக்கும், மனசெல்லாம் இறுகி போகும், கண்ணில் நீர் முட்டும். ஆனால் அப்பா ஒரு சந்தோஷம் வரும். எங்கோ யாருக்கோ போய் ஏதோ ஒரு விஷயத்தை எங்கள் அப்பா சொல்லி கொடுத்துட்ருக்கிறாரு. இந்த உலகத்துக்கு நான் படைக்கப்பட்டவனுடைய அர்த்தத்தை எங்கள் அப்பா சொல்லி கொடுத்துட்ருக்கிறாரு, அந்த செயலை செஞ்சிட்ருக்கார் அப்படின்றப்ப நினைக்கிறப்போ எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும். சரி விடுங்க, அப்பா விட்டா இதெல்லாம் செய்கிறதுக்கு இந்த உலகத்தில் யார் இருக்கா? எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணன் அவர்களின் தன்னை கடந்தவர் சிறுகதை. வாழ்த்துக்கள், நன்றி.